சர்வதேசத்தையே திரும்பி பார்க்க வைக்கும் சம்பவமாக கனடாவில் மே 18 இனவழிப்பு நினைவு தூபி நிறுவப்பட்டது. இந்த நினைவு தூபி இலங்கை அரசாங்கத்தை மட்டுமல்லாது தமிழர் தொடர்பில் எதிர் மனநிலையோடு இருப்பவர்களுக்கு பெரும் சவாலாகவே அமைந்திருந்தது. இப்படியான நிலையில் கனடா பிரம்டனில் அமைந்துள்ள மே 18 நினைவு தூபிக்கு அருகில் உள்ள மின் குமிழ்கள் முகமூடி அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து தமிழ் மக்கள் விசனமடைந்த நிலையில் பிரதான நினைவு சின்னத்துக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என கனேடிய தகவல்கள் தற்போது தெரிவிக்கின்றன. எனினும் இது தொடர்பான முழுமையான விவரங்கள் அடங்கிய அறிக்கையை கனேடிய போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் சம்பவம் நடைபெற்ற போது கிடைத்த CCTV காணொளிகளை வைத்தே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணைகளில் நினைவு சின்னம் அமைந்துள்ள இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின்குமிழ்கள் மட்டும் உடைக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாக இந்த நினைவு சின்னம் மே மாதத்தின் ஆரம்பத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நினைவு தூபியின் உருவாக்கத்துக்கு ஆரம்பம் முதலே இலங்கையில் ஆட்சி அமைத்த அரசாங்கங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதுடன் கனடாவில் வாழும் சிங்கள மக்களையும் தூண்டி எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தன. ஆனால் எதிர்ப்புகளை முறியடித்து இந்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த நினைவு சின்னத்தை தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கக்கூடாதென தற்போது ஆட்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கண்டனம் தெரிவித்து வருகின்றது. இவ்வாறு ஸ்ரீலங்கா அரசாங்கங்களின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி தூபி உருவாக்கப்பட்டதோடு இலங்கை கனடா இடையேயான அரசியல் ரீதியான நட்புறவில் பெரும் விரிசலையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே கனடாவின் பிரம்டன் நகர மேயர் தமிழின படுகொலைக்கான நினைவு தூபியை உருவாக்கியுள்ளதுடன் ஈழத்தமிழர்கள் மீதான இனப்படுகொலையை மறுப்பவர்கள் கனடாவிற்கு வர முடியாது என்ற எச்சரிக்கையையும் வழங்கியுள்ளார். இவற்றையெல்லாம் பார்க்கும் போது இது புலம்பெயர் தமிழர்களின் வாக்கு பலத்தாலேயே சாத்தியமாகியுள்ளது. ஆனால் தாயகத்தில் மக்கள் இத்தகைய வாக்கு பலத்தை சரியாக பயன்படுத்த தவறுகின்றார்களோ என்ற சந்தேகங்களை இது உருவாக்குகின்றது. தாயகத்தில் தமிழின படுகொலைக்கான நினைவேந்தல்கள் அரச இயந்திரத்தின் நெருக்கடி பின்னணிக்குள்ளேயே மக்களின் தன்னார்வ எழுச்சிகளால் வருடா வருடம் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. எனினும் தாயகத்தில் நினைவேந்தல்கள் நிலையான வடிவத்தை பெற முடியவில்லை என்ற குறைபாடு தொடர்ச்சியான துயராகவே காணப்படுகின்றது.
இறுதி யுத்தத்தை தழுவி முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் மே 18 அன்று தமிழின படுகொலைக்கான பொது நினைவேந்தல் கடந்த ஒரு தசாப்தமாக நடைபெற்று வருகின்றது. எனினும் முள்ளிவாய்க்காலின் நினைவு முற்றக்காணி தொடர்பிலும் இடையிடையே சில சச்சரவான வாதங்களும் அரச ஆளுகைக்கான முனைப்புகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அவ்வாறே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒன்றியத்தினால் நிறுவப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபியும் 2021ஆம் ஆண்டு இராணுவ நெருக்கீட்டில் உடைக்கப்பட்டது. எனினும் மாணவர்கள் மக்களின் தன்னார்வ எழுச்சி எதிர்ப்பு போராட்டம் மற்றும் சர்வதேசத்தின் அழுத்தத்தினால் மீள் நிர்மாணிப்புக்கு இலங்கை அரசாங்கம் மறுக்க இயலாத சூழலுக்கு தள்ளப்பட்டது. எனினும் அந்நிர்மாணமும் திட்டமிடப்பட்ட முழுமையான வடிவத்தை பெறவில்லை. இவ்வாறான பின்னணியிலேயே தாயகத்தில் தமிழின படுகொலைக்கான நினைவு தூபி வெறுமையாக காணப்படினும் தாயகத்துக்கு வெளியே ஈழத்தமிழர் படுகொலை செய்யப்பட்ட வரலாறுகள் நினைவு தூபிகளாக பதிக்கப்படுகின்றது. 2013ஆம் ஆண்டு தமிழகத்தில் தமிழின படுகொலைக்கான நினைவாலயம் உருவாக்கப்பட்டது. இலங்கையில் நடந்த போரின் போது உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக தஞ்சை விளார் சாலையில் உலக தமிழர் பேரமைப்பு சார்பில் நவம்பர் மாதம் 8ஆம் திகதி 2013ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் அமைக்கப்பட்டது. இந்த நினைவு முற்றத்தில் போரில் தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகளை 55 அடி நீளமும் 10 அடி உயரமும் கொண்ட சுவரில் தனித்தனி கற்களால் காட்சிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த நினைவு முற்றத்தில் மாவீரர் மண்டபம் மற்றும் முத்தமிழ் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தலைவர்கள் முதல் தமிழீழ விடுதலை போரின் போது உயிர் தியாகம் செய்த தமிழீழ விடுதலை புலிகளின் படங்கள் போன்ற 300க்கும் மேற்பட்ட படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடுத்த கட்ட நகர்வாகவே தற்போது கனடாவின் பிரம்டனில் உள்ள சிங்கோசி பூங்காவில் கனேடிய தமிழர்களின் தேசிய பேரவை, பிரம்டன் தமிழர் அமைப்பு மற்றும் பிரம்டன் தமிழ் சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பு ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் நகர மேயரின் ஈடுபாட்டுடன் தமிழ் இனப்படுகொலைக்கான நினைவு தூபி மே 10ஆம் திகதி திறந்து வைக்கப்பட்டிருந்தது. குறித்த நினைவு தூபிக்கான அடிக்கல் ஆகஸ்ட் 14, 2024 அன்று நாட்டப்பட்டது. அன்றிலிருந்து ராஜதந்திர உறவின் அடிப்படையிலும் நீதித்துறையினூடாகவும் இத்தூபி நிர்மாண நடவடிக்கைகளை நிறுவுவதற்கு இலங்கை அரசாங்கம் பல தடை முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. ஆனால் எவையுமே சாத்தியப்படவில்லை. போர்க்கால ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் வாரிசான நாமல் ராஜபக்ஷவும் தமது போர் வெற்றி வாக்குகளை பேணும் வகையில் தமது எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார். தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என்று அழைக்கப்படுவது கனேடிய அரசாங்கத்தின் அரசியல் உந்துதல் நடவடிக்கையாக தோன்றுகின்றது.
அமைதி மற்றும் ஒற்றுமையை நோக்கி செயல்படுவதற்கு பதிலாக இந்த குழுக்கள் தங்கள் சொந்த நலன்களுக்காக பிரிவினையை தூண்டிவிட்டன. இவ்வாறு நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். எனினும் கனடா அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தின் ராஜதந்திர அழுத்தங்களையோ அல்லது இலங்கை எதிர்க்கட்சிகளின் இனவாத பிரச்சாரங்களையோ பொருட்படுத்துவதாக அமையவில்லை. மாறாக தமது செயற்பாட்டின் நியாயப்பாட்டையும் இலங்கையின் இனவாத அரசியலின் முகத்தை தோலுரிப்பதாகவுமே பதிலளிக்கப்பட்டுள்ளது. முதலாவது, கனடா அரசியல் தரப்பினரது செயற்பாடுகளில் இருந்தும் உரையாடல்களில் இருந்தும் படிப்பினையை ஈழத்தமிழ் அரசியல்வாதிகளும் தாயக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை காணப்படுகிறது. ஈழத்தமிழர்களின் வாக்குகள் மூலம் அரசியல் அடையாளத்தை பெற்றிருந்த MA. Sumanthiran போன்றவர்கள் ஈழத்தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்டதை இனப்படுகொலையாக குறிப்பிட முடியாதென்றவாறு கருத்துரைத்துள்ளனர். தாயகத்தில் ஈழத்தமிழர்களின் அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் அதற்கே உரிய இயல்பான தேர்தல் அரசியல் நலன்களுக்குள் இயங்குவதாகவே அமைகின்றது. மாறாக விடுதலைக்கு போராடும் தேசிய இனத்தின் பிரதிநிதிகளுக்குரிய இயல்பை வெளிப்படுத்த தவறுகின்றார்கள். தோல்வியை எதிர்கொண்டவர்களை உணர்ச்சிகள் வெகுவாக ஆட்கொண்டு விடுகின்றன. எனினும் இதனை வெறுமனவே உணர்ச்சிக்குட்பட்டதாக கடந்துவிட முடியாது. இது ஆழமான அரசியல் நடைமுறைக்கான உள்ளடக்கத்தை கொண்டுள்ளது. ஆதலாலேயே இலங்கை அரசாங்கம் 2024 அடிக்கல் நாட்டப்பட்டதிலிருந்து அதனை நிறுத்துவதற்கு கடுமையான பிரயத்தனங்களை மேற்கொண்டிருந்தது. தற்போதும் தனது விசனத்தை கடுமையான உடல் மொழிகள் உள்ளடங்கலாக வெளிப்படுத்தியுள்ளது. இதனை நுணுக்கமாக விளங்கிக் கொள்ளுதல் அவசியமாகிறது. சர்வதேச தளத்தில் இலங்கை அரசாங்கங்களால் ஈழத்தமிழர் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்வதனை வெறுமனே நிகழ்வாக கடந்துவிட முடியாது. நீண்டதொரு தந்திரோபாய நகர்வுக்கான தளமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் கனடா பூகோள அரசியலில் பிரதான சக்தியாக அமைகின்றது. கனடா இலங்கை அரசாங்கங்கள் ஈழத்தமிழர்கள் மீது நிகழ்த்திய இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தை அங்கீகரித்துள்ளமையானது ஈழத்தமிழர் உரிமை போராட்டத்தில் ஓர் மைல்கல்லாகும். கனடாவின் உள்ளூர் அதிகார மட்டம் முதல் கனடா மத்திய அரசு வரை இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றுள்ளமையை உறுதி செய்துள்ளது. இதனை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதே இன்றைய தேவையாகும். இந்த நிலையில்தான் கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த மின்குமிழ்கள் சேதமாக்கப்பட்டுள்ளன. இது யாரால் ஏன் செய்யப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை எந்தவிதமான முழுமையான விசாரணை அறிக்கைகளையும் பிரம்டன் நகர போலீசார் வெளியிடவில்லை. அந்த வகையில் தென்னிலங்கை அரசாங்கத்திற்கும் தென்னிலங்கை கடும்போக்காளர்களுக்கும் தான் சர்வதேச அளவில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி நிறுவப்படுவது பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இந்த அச்சத்தை மேலும் வலுவடையச் செய்யும் விதமாக இப்போது கனடாவின் மிக பெரும் மாநகரமாக காணப்படுகின்ற டொரண்டோ மாநகர சபையிலும் முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு தூபி நிறுவுவதற்கான சட்டமூலம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இவற்றையெல்லாம் பார்க்கும் போது கனடாவில் மட்டுமல்லாது பெரும்பாலான சர்வதேச நாடுகளில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி உருவாக்கப்படும் என்றே அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் உலகம் பார்த்திருக்கும் போதே அழிக்கப்பட்ட ஒரு இனம் தன் இனம் கொன்றொழிக்கப்பட்டதை வெளிப்படுத்தும் வகையில் செயற்படுவது ஒரு தவறோ அல்லது முரணான விடயமோ இல்லை என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் தான் கனடாவின் தூபி சேதமாக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. கனடாவின் முள்ளிவாய்க்கால் தூபியை சேதப்படுத்தியவர்கள் யார்? இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள்? இந்த செயற்பாட்டை மேற்கொண்டவர்கள் கனடா வாழ் இலங்கையர்களா அல்லது வெளிநாட்டவர்களா? சேதப்படுத்த முற்பட்டவர்கள் யாரால் அங்கு அனுப்பப்பட்டார்கள்? அல்லது மற்றுமொரு நினைவு தூபி அமைக்கப்படாமல் தடுப்பதற்காக அச்சுறுத்தும் வகையில் இந்த செயல் இடம்பெற்றதா? இவ்வாறு பல விடையில்லா கேள்விகள் இருக்கின்றன. இப்போது ஈழத்தில் இருக்கின்ற தமிழரின் அடையாளங்கள் அழிக்கப்படுவதில் மிகவும் முனைப்புடன் தென்னிலங்கை அரசாங்கங்கள் செயற்படுகின்றன. ஆனால் வெளிநாடுகளில் இருக்கும் நினைவாலயங்களை யார் அழிப்பதற்கு முற்படுகின்றார்கள் என்ற பாரிய கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிரம்டன் நகரத்தில் அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி ராஜதந்திர நகர்வுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என இலங்கை அரசாங்கம் நன்கு புரிந்து வைத்துள்ளது. கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள தூபியையே சேதமாக்க முற்பட்டுள்ளார்கள் என்றால் ஈழத்தில் இருக்கும் தூபிகளின் நிலை என்னவாவது? இனிவரும் காலங்களில் முள்ளிவாய்க்கால் தூபிகளுக்கு போலீசாரின் பாதுகாப்பு அவசியம் போன்றே தோன்றுகின்றது. தமிழ் மக்கள் யுத்தத்தின் போது உடைமைகளை உறவுகளை இழந்த நிலையில் இப்போது அவர்களின் உணர்வுகளையும் நசுக்கும் விதமாக நினைவு தூபிகளை அழிக்க முற்படுவது ஒரு இனத்தை அழிப்பதற்கு சமமானது. உயிர்களை பறிப்பது மட்டும் இனவழிப்பு அல்ல. இப்போது தமிழ் மக்கள் ஆண்டாண்டு காலமாக ஆண்டு வந்த வாழ்ந்து வந்த இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு சொந்த மண்ணிலே தமிழர் அகதிகளாக வாழ வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆனால் அத்தனைக்கும் மேலாக இப்போது புலம்பெயர் தேசங்களிலும் தமிழரின் அடையாளங்கள் அழிக்கப்படுவது சரியா? இப்படியான அடக்குமுறைகளை மேற்கொள்வோர் தண்டிக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தல்களை முன்வைத்துள்ளனர். எனவே இதற்கு பிரம்டன் நகர அதிகாரிகள் பதில் என்னவாக இருக்கும்? போலீசார் முழுமையான விசாரணை அறிக்கைகளை சமர்ப்பித்து குற்றவாளிகளை அடையாளப்படுத்துவார்களா? இவ்வாறு பொதுமக்கள் மிகவும் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
எனவே கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபியும் கனடா அரசாங்கத்தின் ஆதரவும் ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தை உந்திவிடும் ஓர் ஊக்கக்காரணியாக அமைகின்றது. இதனை பற்றி கொண்டு சர்வதேச அளவில் ஏனைய சமூகங்களின் ஈடுபாட்டுடனும் ஒத்துழைப்புடனும் இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தை சர்வதேச போராட்டமாக மாற்றுவது ஈழத்தமிழர்களின் அரசியல் வியூகத்திலேயே தங்கியுள்ளது. புலம்பெயர் தளம் தமது வாக்குப்பலத்தினூடாக வெகுவாக அரசியல் மட்டத்தில் இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தை ஒருங்கு சேர்த்துள்ளது. கனடாவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி மற்றும் சமகாலத்தில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் அதனையே உறுதி செய்கின்றது. எனினும் இந்த முன்னேற்றம் அரசியல் மட்டத்தை கடந்து சமூக மட்டத்தில் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலைக்கான நீதி கோரிக்கையை ஈழத்தமிழர்களுக்கு சமாந்தரமாக ஏனைய சமூகங்களும் ஒன்றிணைந்து கோரும் சூழலை உருவாக்க வேண்டும். இனப்படுகொலைக்கான நீதி போராட்டங்கள் உணர்வெழுச்சிகளுக்குள் சுருங்காது தந்திரோபாயமாக நகர்த்தப்படுகையிலேயே நிலையான தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.